எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றினீர். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றினீர். இன்னைக்கு புலம்பு கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவரே, இந்த மாதம் முழுதும் நான் எப்படி நடத்துவேன்? என் கையில் இருந்த காசெல்லாம் ஆண்டவர் அப்பா கடன் கொடுத்துட்டேன், வட்டி கொடுத்துட்டேன், என் கையில் ஒன்றுமே இல்லை, இனி நான் என்ன செய்வேன்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆண்டவர் சொல்றார், உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். ஆண்டவரே, எங்கள் வீட்டில் கல்யாணம் வச்சிருக்கிறேன், ஒரு பக்கம் ஆண்டவர் அப்பா என் குடும்பத்தில் பிறந்த நாள் இருக்குது, என் குடும்பத்தில் அநேக காரியங்கள் இருக்குது, ஆனால் என் கையில் காசு இல்லை, என் கையில் பணம் இல்லை, ஆண்டவர் எப்படி ஃபங்க்ஷன் நடந்து முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, புலம்பலை ஆனந்த களிப்பா மாற்றுவாராம். நீங்க வீட்டில் எதெல்லாம் புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்க, எதை குறித்து பேசிக்கொண்டு ஒவ்வொரு நாளும் அது நிமித்தம் வாக்குவாதம் உங்க வீட்டில் இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, உங்க வாக்குவாதங்கள், உங்க புலம்பல்கள், உங்க பேச்சுகளை கர்த்தர் அறிந்து உங்க புலம்பலை ஆனந்த களிப்பா மாத்துவாராம். உண்மையாய் கர்த்தரை தேடுற பிள்ளைங்களுக்கு, ஏசப்பான்னு கூப்பிடுற பிள்ளைங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு ஆனந்த களிப்பு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.